நீங்க மரியாதையா கதைங்க சார் முதல்.
உமக்கு என்ன மரியாதை? உமக்கு என்ன மரியாதை?
என்ன அப்ப உங்களுக்கு என்ன நாங்க மரியாதை தரோம்?
உமக்கு என்ன மரியாதை?
கௌரவமா தான் நாங்க தந்துறாங்க.
கௌரவம் உங்களை கௌரவம் உள்ளே விட்டுருக்க கூடாது. நீங்க மெம்பர் ரெண்டு பேரும் 30 வாக்கு எடுத்தோன்னு 30,000 கேட்க சொன்னிக்கிறீங்க.
நாங்க வந்து நாங்க 30 இப்ப நீங்கள் நாங்க பின்னால மட்டும் நிற்போம்.
நீங்க நானுங்க சொன்ன நடவடிக்கை சொல்லு கதைக்கிறதா பார்த்து காய்ங்க. அப்படி என்ன குளருங்க, அதான் தையடியில அதை தான் செய்யறீங்க.
அப்படி குழாவினால் எங்களை மக்களா சரி செய்யப்பட்டு போனாக்கள் நீங்க
நீங்க ஒண்ணு மக்களை நீங்க கட்சிக்கு போய் நக்குறார்கள் சரிதானே? நாங்க இங்க ஒண்ணு கட்சி கட்சின்னு பாத்துட்டு உங்களை உள்ளே காய்ச்சி விட்டுருக்கீங்களா?
கட்சி தேவையில்லை சார். இது ஒருங்கிணைப்பு குழு கூட்டம் மக்களால வந்து கட்சி எங்க?
கண்டாட்டம் நீங்க என்னதுக்கு பிரேச மீட்டிங் வந்தீங்க? உங்களுக்கு பிரேச மீட்டிங் என்ன சம்பந்தம்?
அனைத்துலகம் வணக்கம். இந்த காணொலி எது சம்பந்தமான பார்த்தோம் என்றால் சண்டிலிப்பாய் பிரதேச செயலகத்தில் நடந்த டிசிசி மீட்டிங் சம்பந்தமாக தான் இருக்க போது நீங்களும் இந்த காணொலியை பார்த்துட்டு என்ன மேந்தன்னு சொல்லிக்கொள்ளுங்க. ஓகே, நாங்கள் இப்போ காணொலிக்கு போவோம்.
என்ன கேட்குறேன்னா கேளுங்க. நீங்களா பார்த்துட்டு உங்களை விடையில எவ்வளோ உங்களுக்கு?
வணக்கம் சார்.
வணக்கம், சொல்லு.
இன்றைக்கு மீட்டிங்ல என்னென்ன விஷயம் நடந்தது?
மீட்டிங்கில் கடைசி 5 நிமிஷம் வரைக்கும் நல்லா போன மீட்டிங். நீட்டாக உண்மையாகவே இந்த சர்க்குலரின் படி பிரதேச சபையின் தவிசாளரோ அல்லது அவரோட சேர்ந்து இன்னொரு ஆள் தான் வரலாம் சர்க்குலரின் படி. ஆனால் இன்றைய விடிய நான் வரைகளை எல்லாரும் என்னோட கேட்டவ, பிரதேச உறுப்பினர் முழு பேரும் கேட்டவ, என்னுடைய கட்சியில் தானே ராசா வேற கட்சி தானே, எல்லாருமே என்ன கேட்டவ தங்களை உள்ள வாரத்துக்கு அனுமதிக்க சொல்லி நான் பவானந்தராசரோட காய்ச்சி நல்ல மனுஷன் அவை மெம்பர்ஸையும் உள்ள வர சொல்லி உள்ள விட்டுருந்த நாங்கள். அதில் எங்கள்ட மேனிப்ப பிரதேச சபை அவர் என்ன பேர் எனக்கு தெரியலை, தவிசாளர் வந்து நல்லா தான் போய் கொண்டு வந்தது. திடீரென்று தொடங்கினார். நான் நல்லூர் அடிக்க சொன்னான் வந்து அதான் கோவம் வந்து பேசினான் அவருக்கு. அவர் வந்து எங்களோட சமமாக இருக்க வழிகிட்டவர் முதல். அவருக்கு அந்த புரோட்டோகால் ஓடுறா என்னென்னு தெரியும். எங்களே சமமாக அவரோட இருக்கிற பிரச்சனை இல்லை, நாங்கள் கஷ்டப்படத்தான் சில வீட்டுக்களையும் போய் சாப்பிடுவோம். ஆனால் அந்த கதிரையில் இருக்க போகிறேன்னு ஆணியை பிடுங்க போகிறோன்னு வாரது தான் கோவம் பாருது. நான் சொன்னேன், சரி ஐயா, நீங்கள் ஒரு அடுத்த ஸ்டெப்ஸில் இருங்க. ஏனென்றால் புரோட்டோகால் ஆர்டரில் 13வது பாராளுமன்ற உறுப்பினர், சுப்ரீம் கோர்ட் ஜட்ஜ் வந்து 4வதுன்னா நான் போய் சுப்ரீம் கோர்ட் ஜட்ஜோட நிற்கலாது. Supreme court judge supreme court judge அவரோட பாராளுமன்ற உறுப்பினர் போய் நிற்கலாண்டா நிற்கலாது. பிரதமர் 2வதுண்டா போய் நான் பிரதமர் பக்கத்தில் இருக்க போறோம் இருக்கலாது. அவர் அந்த ஓர்டர் விளங்கணும் அவருக்கு சொல்லி அவருக்கு இதொன்று கொடுத்துருந்த நாங்கள். அது பிறகு அவர் இதுக்குள்ள வந்திருந்தேன் முழுக்க அரசியல் கதைக்கிறதுக்கும் அரசியல் கூத்தடிக்கிறதுக்கும் வந்திருந்தேன். நான் அரசியல் ஒரு வேறுபாடும் இல்லாம எல்லாரையுமே கூப்பிட்டு பிரதேச மெம்பர்ஸ் எல்லாரையும் கூப்பிட்டு சகல முடிவு எடுக்கைகளையும் அந்தந்த வட்டாரத்தை சேர்ந்த ஒரு பிரதேச மெம்பர்ஸ் கேட்டு தான் ஒரு முடிவும் எடுத்து நாங்கள். இந்த லைவ்லையும் இருக்கு, எல்லாத்துலையும் பார்க்கலாம் நீங்கள். அதுக்குள்ள இவர் எங்களோட பிரதேச என்ன பேர் அவருக்கு பேர் தெரியாத அவர் திடீரென்று இந்த அரசியல் கதைக்கு வழிகிட்டார் பவானந்தராசரோட. அப்போ நான் சொன்னேன், பவானந்தராசருக்கு போற பேசுறதுல ஒரு பிரியோசனம் இல்லை, அந்த அளவு சாதாரண பாராளுமன்ற உறுப்பினர் உங்களோட எம்பி மேல சொல்லுங்கோ, அங்க கதைக்க சொல்லுங்க, எங்க பார்லிமெண்ட்ல கதைக்க சொல்லுங்க. இப்போ ஸ்ரீதரனும் வரையில, இங்கே கயந்திரம் மேரம் வரையில, அவ தையிடி வியாரைக்கு அங்கே இப்போ அணுகுண்டு செய்து கொண்டு இருக்கணும். ஆனால் இங்கே வந்து இப்படியான சின்ன சின்ன மீட்டிங்களை வந்து கதைக்கிறதும் இல்லை. அப்போ அதை கதை கேட்க தவிசாளர் திடீரென்று பிரதேச மெம்பரை நீங்கள் ஒன்றும் செய்யக்கூடாது, பிரதேச என்ன ஸ்ரீதரனை கதைக்கக்கூடாது, கயந்திரனை கதைக்கக்கூடாது, அது வந்து இவர் தொடங்கினவர். தொடங்கி இப்போ திடீர்னு சொன்னார், நல்லூர் கோயிலை உடிக்க உடைக்க சொன்னாலும் ஒரு கதை ஒன்று அதுக்குள்ள மைக் எடுத்து காய்ச்சினா அவர் கொடுக்கணும்னு கொடுத்துருக்கேன், நான் எடுத்து பார்க்கலாம் நீங்கள் வீடியோவில். சரி, உலருங்க உலருங்க. ஓகே, வேற என்ன?
அட்ரஸ் சார்.
இங்க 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 யார் அந்த நல்லூர் கோவில் அடிக்கிற சொன்ன? ஆர் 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 நல்லூர் கோவில் அடிக்க சொன்னது?
அந்த கதையை தான் நாங்க கதைச்சு கொண்டு இடிக்க சொல்லி சொன்னேன்.
ஆர் நல்லூர் கோவில் அடிக்க சொன்னது?
அந்த கதையை நாங்கள் இப்ப கதைச்சு கொண்டு நிக்கிறோம்.
ஆர் நல்லூர் கோவில் அடிக்க சொன்னது?
இடிக்க சொல்லி சொல்லலையோ சொன்னதாண்டு நாங்க அதை தான்
ஆர் சொன்ன நீ வேண்டாம், நீ பாத்துறியா?
மீடியாக்களை வந்து அதையே கதைச்சு மீடியாக்களை தானே சார், மீடியாக்களை தானே சார் வந்து
புரே என்ன கேக்கா சொன்னீங்க? மீடியால மன பிரேச உங்களை பாமண்டு தூக்கி உள்ள விட்டுனா சரிதானே?
இல்ல இல்ல அப்படி இல்ல, நாங்க கௌரவத்தோட வந்தாங்க. நாங்க கௌரவமா கௌரவமா தான் நாங்க தந்தாங்க.
நல்லூர் கோயில் அடிக்க சொல்லி யார் யார் கேட்டது? நான் காய்ச்சினா கௌரவம் உங்களை கௌரவம் உள்ளே விட்டுருக்க கூடாது.
நாங்க கௌரவமா தந்தாங்க, கௌரவத்தோட கொடுக்குறாங்க.
உங்களை ஒரு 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 மெம்பர் மரியாதையில எல்லாரும் எடுத்து உள்ளுக்குள்ள விட்டா வந்துருங்க.
இல்ல இல்ல, நாங்க அப்படி நாங்க நாயக்கணும் காட்டல.
நாய்க்குணம் காட்டி கொண்டு இருக்கிறீங்க. பாக்கலையா? அவங்க வீடியோ எடுத்து பாருங்க எப்படி இருக்கு.
நாங்களும் மேல அது நாங்க விஷயத்தை தானே சார் கதைச்சது.
கேட்க வேண்டிய விஷயத்தை நீங்க உள்ள வந்து காய்க்கிறாது.
இல்ல, நாங்க மக்கள் பிரதிநிதி என்ன, நாங்க எங்க ஒருங்கிணைப்பு குழுவுல வந்து பொதுவான
எங்க சர்க்குலர் படி வரலாம் உங்களுக்கு. மக்கள் பிரதிநிதி கண்டதுக்கெல்லாம் போயிடாது. அப்படி எல்லாம் வந்து இருக்கலாது. சர்க்குலர் எடுத்து பாத்துறா நீ பாமன்னு உங்களுக்காண்டி காய்ச்சி சர்க்குலர் மாத்திரம்னு சொல்லிக்கிறேன் நான்.
இல்ல, நாங்க கடந்த காலத்துல வந்து உறுப்பினர் கேட்க வந்தாங்களானே.
சும்மா கடந்த ஆளும்
இப்ப இந்த அரசாங்கம் தான் வந்து எங்களை உள்வாங்க விடையில.
இப்ப கொஞ்சம் நிப்பாட்டுங்க. கவர்மெண்ட் சர்க்குலர் வந்தா டிஎஸ் வந்து சொல்றதா செய்யணும். நீங்க நினைச்செல்லாம் செய்யலாது.
நாங்க இல்ல, நாங்க வந்து
நீங்க மெம்பர் ரெண்டு பேரும் 30 வாக்கு எடுத்தவனும் 30,000 வாக்கு எடுத்தவனும் உண்டா இருக்குது.
நாங்க 30 வாக்கு, நாங்க 500 600 700 வாக்கு தான் நாங்க வந்து நாங்க நாங்க சொல்றோம் சார்.
700 வாக்கு எடுத்தவனும் 20,000 போட்டு எடுத்தவனும் உண்டா இருக்குது.
என்ன இப்ப நீங்கள் நாங்க சொல்லலையே சார்.
கேட்கா சொன்னிக்கிறீங்க நீங்க. நானுங்க சொன்னா நல்லூர் சொல்லி கதைக்கிறதா பார்த்து காய்க்கணும்.
இப்ப நாங்க சொல்லலையே, மீடியாக்கள் தானே வருகுது, மீடியாக்கள் தானே வந்தது.
சும்மா உங்களை பிரேச சும்மா அந்த சுமந்திரன் பொலிட்டிக்ஸ சிறியரண்ட பொலிட்டிக்ஸ் வந்து இதுக்குள்ள செய்து கொண்டு வேண்டாம்.
அப்படி சொல்ல நீங்க சமாளிச்சு கொண்டு போனா
யாருங்க சொன்னது? சும்மா 10 வாக்கு 5 வாக்கு எடுக்கிறது வந்திருந்தோட மக்கள் பிரதிநிதி வந்து முழுக்க குழப்புறது.
மீடியாக்கள் தானே வந்தது. நாங்க 5 10 வாக்கு நாங்க
பாமண்டு உங்களை எல்லாரையும் கூப்பிட்டு கதைச்சு வானராசர்கிட்ட கூப்பிட்டு உள்ள விட்டது நான்.
நாங்கள் அதான் ஆர்ப்பாட்டம் போட்டோம். நாங்கள் அடுத்த முறை எங்களுக்கு சரியான தீர்வு கிடைக்கும் என்று.
ஒரு தடவை அடுத்த முறை நான் பாய் துறக்காடி வர மாட்டீங்க உங்களுக்கு.
இல்ல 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 சார், நாங்க ஆர்ப்பாட்டம் போட்டால் எங்களுக்கு ஒண்ணு இடம் இருக்குது.
அது தெரியுமா உங்களுக்கு?
அதுக்கு ஒரு முடிவு வரும் தானே.
போய் ஆர்ப்பாட்டம் செய்யுங்கம்மா. நீங்க இப்படி தான் தையிட்டியை நாசமாக்குறீங்க.
நீங்க பாவம் எடுக்க வேண்டிய அவசியம் இல்லை.
இந்த சும்மா குளர்றது இதுல 10 வாக்கு 5 வாக்கு காண்டி சனத்துக்கு என்ன செய்யறீங்கன்னு சொல்லுங்க.
5 வாக்கு எடுத்தாலும் போய் பாருங்க, அங்க எத்தனை வாக்கு எடுத்து நாங்க.
சும்மா கொஞ்சம் கொஞ்சம் நிப்பாட்டுங்க.
அப்படி நீங்க கதைக்காங்க, நீங்க பேச பாருங்க.
நீங்கள் உங்களை யார் உள்ள காய்ச்சி எடுத்து விட்டது?
பாராளுமன்ற உறுப்பினர் கதைக்கிறீங்க.
உங்களை யார் உள்ள காய்ச்சி எடுத்து விட்டது? உங்களை எம்பி மாதிரி வந்து காய்ச்சவையா?
அதுக்கு நின்று பண்ணானே நாங்கள் அதுக்காக ஒரு முடிவு எங்களுக்கு வந்திருக்கு.
நாங்க அதுக்கு தான் மரியாதை கொடுத்து நாங்களா சார். நாங்க மரியாதை இல்லாம இருக்கு.
அங்க விட அந்த எங்க அவனை கூப்பிட வந்து காய்க்க சொல்லி கேட்டவன் கூப்பிடு. பாமண்டு கதைச்சு நீங்க இதுல நீங்க வரையலாம் மீட்டிங் உள்ள
பாவம் பார்க்கல சார். இது இல்ல மக்கள் நாங்கள் இப்ப இல்ல நின்றுட்டு போயிருப்போம், பின்னால மட்டும் நிற்போம்.
அப்படி என்ன குளருங்க. அது தையடியில இதை தான் செய்யறீங்க.
அப்படி குழாவினாலும் எங்களுக்கு ஒரு முடிவு வந்து இருக்குது.
தையடியில உங்களுக்கு அம்மா வாழ்க்கையில
நாங்க தைரிட்டி கதை இதுல கதைக்க
தையிட்டி கதையை நாங்கள் இப்ப
உங்களுக்கு வாழ்க்கையில திருத்தலாது
வரையில. எங்கள் நாங்கள்
கதைக்க வேலை சார். நாங்க
சரிதானே?
தமிழாக்கள்
தையிட்டி கதை தையிட்டியில அந்த மக்களுக்காக அந்த நாங்க கதைக்கல.
இப்ப நல்லூர் காய்ச்சல் அரசு நீ காய்ச்சல்
இதுல வந்து மீடியாவில வந்தது தான் ஜனம் கதைச்சு.
தைரிட்டி நாங்கள் மக்கள் இந்த பிரச்சனைக்கு
நாங்க கதைக்கல.
மீடியால வந்துதா
தான் வந்த நாங்கள்.
மீடியால தானே சார் வருது படம் முழுக்க.
சார் காய்ச்சி பண்ணிக்கிறேன்.
எல்லா மீடியாலும் தானே வந்தது.
நீங்கள் மீடியால போட்டு
போய் முழு முழு ஸ்பீச்சாயும் எடுத்து பாருங்க.
எங்களை வந்து கேட்குறீங்க, நாங்களே கதைக்க போறோம்.
சும்மா வாய்க்குல வருது.
சட்டப்படி ஏற்ற மாதிரி வாழுங்க.
சும்மா கதைக்கிறதா ஜோதிச்சு கதைக்கணும். நான் சொன்னேன் நல்லூர் அடிக்க சொல்லி 7ஆம் ஆண்டுல திருட்டேட்டவன் நான்.
நாங்க கதைச்சா கதைச்சவங்களும் சொல்லுவோம்.
நீங்க மரியாதையா கதைங்க சார் முதல்.
உமக்கு என்ன மரியாதை? உமக்கு என்ன மரியாதை?
என்ன அப்ப உங்களுக்கு என்ன நாங்க மரியாதை வரோம்?
உமக்கு என்ன மரியாதை?
மரியாதையா பார்த்து கதைக்கணும். நாங்கள் மக்கள் தான், நீங்கள் ஒரு மக்கள் தான். எங்களை மக்களா சரி செய்யப்பட்டு நீங்க
நீங்க ஒண்ணு மக்களை நீங்க கட்சிக்கு போய் நக்குறார்கள் சரிதானே? நாங்க இங்க ஒண்ணு கட்சி என்று பார்த்துட்டு உங்களை உள்ளே காய்ச்சி விட்டுருக்கீங்களா?
கட்சி தேவையில்லை சார். இது ஒருங்கிணைப்பு குழு கூட்டம் மக்களால வந்து கட்சி எங்க
கண்டாட்டம் நீங்க என்னதுக்கு பிரேச மீட்டிங் வந்தீங்க? உங்களுக்கு பிரேச மீட்டிங் என்ன சம்பந்தம்?
நாங்க சட்டப்படி ஏற்ற மாதிரி வாழக்கூடாது.
கிழிச்ச நீங்க உங்களுக்கு வரையலாண்டு சர்க்குலர் போட்டிருக்காங்க. காய்ச்சி உள்ள எடுத்து விட்டா நான்
நாங்க நின்று இருந்தா எங்களுக்கு அடுத்த முறை மீட்டிங் என்ன வந்திருப்பீங்க.
வெளியில ரெண்டு கூவி கொண்டு நிக்க வேண்டியா தையிட்டி மாதிரி.
தையிட்டி கதை இங்க கதைக்க சொல்ல அது அங்க கலைக்க வேண்டிய பிரச்சனை.
தைரிட்டி கதை நாங்க இதுல கதைக்க வர
தையிட்டி கூப்பிடுறார் நானா?
கைகட்டி அங்க கலைக்க வேண்டிய பிரச்சனை.
நானா தையிட்டி கூப்பிடுறது?
அங்கதான் மக்கள் இந்த அவலத்தை பற்றி அங்க வந்து கலைக்க வேண்டிய பிரச்சனை.
தையிட்டி போய் கூப்பிடுற உங்களை மாதிரி கலசர கூட்டம் தான். ஒரு சண்டையா உறுதி இருக்கா?
அது வந்து ஏஜிஓஸ்ல கலைக்க வேண்டிய பிரச்சனை இல்லையே. அது மக்கள் காணி, மக்கள் சட்டவிரோத விகார, சட்டவிரோத விகார.
ஏஜி ஆஃபீஸ்ல இந்த பிரேசா உன்னோட என்ன காய்க்கிற உனக்கு இந்த நாலேஜ் அவ்வளோ, இந்த நாலேஜ் அவ்வளோதான்.
அது அங்க கலைக்க வேண்டிய பிரச்சனை சார்,
மரியாதை இல்லாத
அதான் உங்களோட நாலேஜ் அவ்வளோதான்.
இங்க கலைக்க வேண்டிய பிரச்சனை இல்லை.
உங்களோட கதைக்கிறது எங்களை செருப்பா அடிக்கணும்.
இப்ப நீங்க இங்க வந்து கலைக்கிறீங்க. நாங்க தையிட்டி பற்றி கலைக்கவே இல்லை.
மரியாதை இல்லாத பாராளுமன்ற உறுப்பினர் என்னத்துக்கு மக்களுக்கு?
நாங்க தையிட்டி பற்றி இது வரைக்கும் யாருமே கலைக்கவே இல்லையே. தையிட்டி கதையை நாங்க
விளங்கல் விளங்கல் இங்க என்ன என்ன என்ன
இல்ல என்ன மரியாதை இல்லாத கதையை கதைக்கிறீங்க?
தையிட்டி கதையை வந்து நாங்கள் இதுலயே கலைக்கவே இல்லையே.
நாங்கள் மக்கள் என்று நீங்கள் மரியாதைங்க சார். ஏன் மற்றவர்களுக்கு இப்படி கதைக்கிறீங்க?
நீங்க மக்களில நீங்கள் கட்சிகளுக்கு கொடி தூக்குறாங்க சரிதானே? நீங்க ஒண்ணும் இங்க மக்கள் இல்லை,
கட்சியால் இல்ல. அப்ப நீங்கள
நாங்க கட்சி சார்.
மக்கள்ன்றதை பார்த்து பண்ணிக்கிறவன் சரிதானே? நீங்க ஒண்ணும் இங்க மக்கள் இல்லை, நீங்க கட்சிகளுக்கு கொடி தூக்குறோம், அங்க இங்க போறதும் 5 ரூபா 10 ரூபா காசு.
சார் ஒரு விஷயத்தை புரிஞ்சு கொள்ளுங்க. நான் கட்சி கலைக்கல, நாங்கள் மக்கள், நாங்கள் மக்கள்.
நீங்க ஒரு மக்களும் இல்லை இங்க இல்ல, எல்லாருக்கும் தெரியும் நீங்க என்ன ஆணி மக்கள்னு பொத்துங்க வாய
நீங்க அப்படி யோசிக்கலாம். நாங்க மக்கள், நாங்கள் மக்கள் பிரதிநிதி, நாங்கள் மக்கள் பிரதிநிதி, அவ்வளவுதான்.
பிரதேச வந்தோடியா தான் பாராளுமன்றம் வந்தவர்.
சொல்றேன்.
இங்க கட்சி இல்ல, கட்சி
நீ போட, நீ பாசவன். நீ சந்தை பத்தி கதைக்காத போ.
இப்படியே காய்ச்சி கொண்டு நின்றா
மண்டைய சரக்குல என்ன ஓயலாவது படிச்சனியாமா நீ? ஓயலாவது படிச்சனியா?
நாங்க ஏன் படிச்ச நாங்க சார்?
ஏழு படிச்சு போட்டு வந்து காய்ச்சி கொண்டு காய்
நாங்க படிச்ச விழாந்தான், நாங்கள் பிறந்தது விழாந்தான்.
பரம்பரை 100 இல்லை 203 வருஷம் சும்மா எங்களுக்கு வந்து படிச்சு நிக்காது.
நாங்களும் பரம்பரை சார்.
சும்மா இல்ல புடு புடுக்கிறதும் காய்க்கிறவங்க உங்களை மாதிரி ஆக்களை விட்டாதான் பிரச்சனை உள்ளுக்குள்ள
நாங்கள் சொந்த இடம் விழாந்தான். நீங்க விளையாட்டிங்கன்னா நாங்க அடுத்த முறை வேற போவோம்.
கிழிப்பீங்க நீங்க.
மரியாதை கொடுக்கல, நாங்க மரியாதை கொடுக்கல. நாங்க மக்களால வந்தோம். நாங்க
மக்களால வந்து மக்களால ஓட்ட போட்டு
மக்களால போட்டு போட்டு அவர் சொல்லி போட்டு போறார் 30 போட்ஸால போனவராமட்டு. நாங்க 30 போட்ஸால நாங்கள் போகல. நாங்க போன 197 போட்ஸால தான் மக்களால போனாங்க. நாங்க இவர்
என்ன நடந்தது? என்ன நடந்தது?
எங்களோட தவிசாளர் ஒளிமினண்டு ஒருங்கிணைப்பு குழு கூட்டம் நடந்தது. அதுல கடைசி டைமில் தவிசாளருக்கும் பாராளுமன்ற உறுப்பினருக்கும் இடையில வாக்குவாதங்கள் ஏற்பட்டது. அந்த டைமில் தவிசாளரை பாராளுமன்ற உறுப்பினர் என்று தான் ஒரு பெரிய ஒரு ஆளை நினைச்சு கொண்டு எங்களோட வலிகாமம் தென்மேற்கு பிரதேச சபை தவிசாளரை கேவலமான ஒரு வார்த்தைகளால பயன்படுத்தி, மற்றது நாங்கள் 30 போட்சால வந்து நாங்களாமான்னு சொல்லி நீ பெரிய ஆளோ என்ற எண்ணங்கள் கருத்துக்களோட எங்களோட முரண்பாட்டுக்கு வாரு. இவர் நாங்கள் மக்களால தெரிவு செய்யப்பட்ட ஒரு ஆட்கள். இவர் எல்லா மக்களாலையும் தெரிவு செய்யப்பட்டு பாராளுமன்றம் போன ஒரு ஆள் இப்படியான அகிரியமான வார்த்தைகளால எங்களோட பேசக்கூடாது, கதைக்கக்கூடாது. மக்களை நல்லூரா இடிச்சு இடிப்பம் என்று ஒரு வார்த்தையை கூறிவிட்டு இன்றைக்கு ஒருங்கிணைப்பு குழு கூட்டத்துல சொல்றார் தான் அப்படி ஒரு வார்த்தையும் பயன்படுத்தலையாம. அவர் பயன்படுத்தினாரோ பயன்படுத்தலையோன்றதை எல்லாரும் பார்த்து கொண்டு இருக்கணும்.
எல்லா சேனல்களிலும் எல்லாரும் பார்த்து கொண்டு இருக்கிறோம். அதால ஒரு பாராளுமன்ற உறுப்பினர் மக்களை ஒரு கேவலப்படுத்தி இன்றைக்கு ஒருங்கிணைப்பு கூட்டத்தில் ஒரு எங்களை மரியாதை தராம நீ பெரிய ஆளோ நான் பெரிய ஆளோ அந்த ஒரு எண்ண கருத்தோட எங்களோட சரியான முரண்பாடு செய்தது. இதை நாங்கள் யார் யார் மூலம் கலைக்க வேணும்னு சொல்லி எங்களுக்கு உடனடியாக தீர்வு தர வேணும். மக்கள் ஒரு கேவலப்பட்ட ஆட்கள் இல்லை. மக்கள் இல்லாமல் அவர் பாராளுமன்றம் போயிருக்க இயலாது. பாராளுமன்றம் போயிருக்கிறவர் மக்களின் ஒரு ஒவ்வொரு பிரச்சனைகளையும் கொண்டு வந்து மக்களோட கதைக்கிறது தான் அவர் வார. பிரதேச சபைக்கு வெளியால வந்த பிறகு நாங்க மெம்பர்மார் சேர்ந்து கூட்டி கலைச்சு கொண்டு இருக்கக்குள்ள எங்கட கூட்டத்துக்குள்ள வந்து தான் இதை பற்றி கதைச்ச நானோன்னு சொல்லி எங்களுக்கு காட்டுத்தனமான முரண்டுத்தனமான செயல்பாட்டை செய்யறதுக்கு வார. அவரும் பெரியவளான் பெரியவளான் என்று சொல்றேன், நாங்களும் பெரியவளான் மக்கள். அவரும் ஒரே ஊரான், நானும் ஒரே ஊரான். அவர் அதுக்காக தந்த வசம் வச்சு கொண்டு மக்களை கேவலமான வார்த்தையால பயன்படுத்துற பாராளுமன்ற உறுப்பினர் ஏன் என்னத்துக்கு?
நான் மானிப்பாய் பிரதேச சபையினுடைய தவிசாளர். இன்றைய தினம் ஒருங்கிணைப்பு குழு கூட்டத்துக்காக கலந்து கொள்வதற்கு வருகிற பொழுது மானிப்பாய் பிரதேச சபையினுடைய உறுப்பினர்கள் இதில் ஒரு சிறிய போராட்டத்தை நடத்தினார்கள். உறுப்பினர்களை கலந்து கொள்வதற்கு அவர்கள் இல்லை, தவிசாளரும் 2 உறுப்பினர்கள் மட்டும்தான் கலந்து கொள்ள முடியும் என்று அந்த சர்க்குலர் அடிப்படையில் அவர்கள் தங்களையும் விட வேண்டும் என்று இதிலே போராடினார்கள். பின்னர் வேண்டுதலுக்கு அமைவாக 5 பேர் உள்ளே வர சொன்னார்கள். சரி, நாங்கள் அங்கு போனோம். போன நேரத்தில் இருந்து போன பொழுது தவிசாளருக்கு ஒதுக்கப்பட்ட கதிரை மக்களுடைய பின்புறத்தை பார்க்கக்கூடிய மாதிரிக்கும் மேடையில் இருக்கக்கூடிய அந்த அபிவிருத்தி குழு தலைவற்ற முகத்தையே பார்த்து பேச முடியாத ஒரு பின்புறமாக ஒதுக்கப்பட்டிருந்தது. உடனடியாக நான் அந்த இடத்துல கேட்டேன், இப்படி ஒரு முதற்குடிமகனை மக்களினுடைய பின் முதுகை பார்த்து கொண்டிருக்கிறதுக்கு கதிரை ஒதுக்குறது தவறு, எனக்குரிய ஆசனத்தை தாருங்கள் என்று. அதன் பின்னர் மேலே இருந்த இதிலே கொண்டு போய் என்னுடைய போட்டை வைத்தார்கள். நான் அதில் போய் உட்கார்ந்தேன். அதற்கு பிறகு சொன்னார்கள், இல்லை இல்லை, நீங்கள் புரோட்டோகாலின் படி இப்படி இருக்க இயலாது, கீழே இருங்கோண்டு. சரி, நான் சொன்னேன், எனக்கான இடத்தை ஆசனத்தை சரியான இடத்துல ஒதுக்கி வையுங்கள், அதுக்கு பின்னாடி நான் போகிறேன் என்று. ஆகவே பின்னர் ஒரு இடத்தை ஒதுக்கினார்கள். அந்த இடம் ஓரளவுக்கு மக்களை பார்த்து பேசக்கூடிய இடம். ஆகவே அந்த போட்டை தூக்கி வைத்த பொழுது கூட நான் திருப்பி கேட்டேன், இந்த போட்டை யார் வச்சது? நானும் வச்சது இல்லை, நீங்களாம் வச்சது, திருப்பி திருப்பி மாத்திரியல். அதிலே நான் ஒரு தெளிவுபடுத்தினேன், இது கதரைக்கான ஆசை அல்ல, இது என்னுடைய ஜனநாயக உரிமை என்று. நான் நினைத்திருந்தால் அந்த இடத்திலேயே இந்த இடத்தை விட்டு நான் போயிருக்க முடியும். ஆனால் என்ன மக்கள் வாக்களித்து தெரிவு செய்தவர்கள். இந்த பிரதேசத்தில் நடந்த அனர்த்தங்கள் தொடர்பாக பல்வேறுபட்ட விடயங்கள் இருக்கு, அது தொடர்ந்து பேசப்படும். ஆகவே அதுக்காகத்தான் என்னை அவமதித்தாலும் பரவாயில்லை, மக்களுடைய பிரச்சனை சம்பந்தமான ஒரு விடயத்தை நான் இருந்து கதைக்க வேணும் என்று இருந்தேன். ஆனால் ஆரம்பத்திலே இருந்து எங்களுடைய பாராளுமன்ற உறுப்பினர் அர்ச்சுனா ராமநாதன் அவர்கள் அங்கே மாநகர சபை குப்பமேடு பற்றி பேசுகிற பொழுது சுமந்திரனுக்கு வழக்கு போடுங்கள் என்றார். அப்பொழுதே நான் உடனே சொன்னேன், மாநகர சபைக்கும் சுமந்திரனுக்கும் என்ன சம்பந்தம்? மாநகர சபை குப்பமேட்டுக்கும் சுமந்திரனுக்கு ஏன் வழக்கு போடணும் என்று திருப்பி கேட்டு விட்டிருந்தேன். தொடர்ச்சியாக அப்படியே வந்து வந்து கடைசியில் பாராளுமன்ற உறுப்பினர் ஸ்ரீதரன் பாராளுமன்ற உறுப்பினர் கஜேந்திரகுமாரை குற்றப்படுத்தி அவர்கள் ஒரு ஒன்றுமே செய்யவில்லை என்று சொன்னதனாலே நான் தெளிவுபடுத்தி சொன்னேன், உங்களைப் போல அல்ல, யாரையும் போல அல்ல. இதுல ஒரு விடயத்தை நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். அவர்களுடைய பிரதிநிதிகள் நாங்கள் இருக்கிறோம். அவைன்ற ஆட்சி தான் நாங்கள். எங்களுடைய ஆட்சி என்ற தமிழரசு கட்சியுடைய ஆட்சி. நாங்கள் இங்கே இருக்கிறோம். அந்த பாராளுமன்ற உறுப்பினர்களாக நாங்கள் இங்கிருந்து மக்களுடைய பிரச்சனை பேசுகிறோம். நீங்கள் ஆரம்பத்திலிருந்து தொடர்ந்து தொடர்ந்து எங்க இங்கே அரசியல் பேசாதீங்க. அப்ப சுமந்திரன்ல தொடங்கி ஸ்ரீதரன், கஜேந்திரகுமார் என்று வந்து இந்த கூட்டத்தை வந்து நிறுத்தி வச்சுக்கிறீர்கள், நிப்பாட்டி வச்சுக்கிறீர்கள். ஆக இந்த கூட்டத்தில் இருக்கிறதுக்கான எந்த உரிமையும் எனக்கு கிடையாது, நான் இருக்க மாட்டேன் என்று சொல்லிவிட்டு நான் இந்த இடத்தை விட்டு வந்துவிட்டேன். இது அபிவிருத்தி சார்ந்த கூட்டம், அரசியல் இன்னொரு தாக்கி பேசுவதற்கான கூட்டம் அல்ல என்பதனால நான் அந்த இடத்தை விட்டு வலிக்கிட்டு வந்துவிட்டேன்.
நன்றி.